இன்றைய சிந்தனை: ஒன்றுமில்லாதிருந்தும் செல்வர் போல் நடிப்போரும் உண்டு, மிகுந்த செல்வமிருந்தும் ஏழை போல் நடிப்போரும் உண்டு. ஒன்றுமில்லாதிருந்தும் செல்வர் போல் நடிப்போரும் உண்டு, மிகுந்த செல்வமிருந்தும் ஏழை போல் நடிப்போரும் உண்டு. அச்சுறுத்தப்படும் போது செல்வர் தம் பொருளை தந்து தம் உயிரை மீட்டுக் கொள்வர், ஏழையோ அச்சுறுத்தலுக்கு அஞ்சான். அச்சுறுத்தப்படும் போது செல்வர் தம் பொருளை தந்து தம் உயிரை மீட்டுக் கொள்வர், ஏழையோ அச்சுறுத்தலுக்கு அஞ்சான். சான்றோர் நொழி சுடர் வீசி பெருகும், பொல்லாரின் விளக்கோ அணைக்கப்படும். சான்றோர் நொழி சுடர் வீசி பெருகும், பொல்லாரின் விளக்கோ அணைக்கப்படும். நன்றி, வணக்கம்.
நட்சத்திரா புட்ஸ், கே கே நகர், திருச்சி, தமிழ்நாட்டில் அமைந்திருக்கும் எமது ஸ்தாபனத்தில் இலங்கை, இந்தியா மற்றும் வெளிநாட்டு பொருட்கள் கிடைக்கும். உணவுப் பொருட்கள் மற்றும் வாசனை திரவியங்கள் என அனைத்து வகையான பொருட்களும் கிடைக்கும். கைபேசி இலக்கம் ஒன்பது எட்டு நாலு பூஜ்ஜியம் ஒன்று மூன்று மூன்று ஏழு ஏழு பூஜ்ஜியம். நன்றி, வணக்கம்.